இந்த பைரவியும் அஞ்சலியுமா சேர்ந்துக்கிட்டு இப்போ இன்னும் தேவையில்லாத எல்லா வேலைகளையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு நான் நேரடியாக கிளம்பி வரேன், அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் சொல்கிறபடி நான் செய்கிறேன், இலக்கியாவை மறந்துடுறேன், இலக்கியாவை வெளியே எடுக்கிறதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே வந்து இப்போ நம்ம கௌதம் இருந்துட்டு நேரடியாக வந்து சொல்கிறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம ஜானகி இருந்துட்டு இலக்கியாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, இலக்கியாவை ஜெயிலிருந்து எப்படியாச்சும் சீக்கிரமாக காப்பாற்றணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்காக இப்போ பூஜைலாம் வந்து பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அந்த மாதிரி டைமில் தான் இந்த பைரவியும் அஞ்சலியும் என்ட்ரி கொடுத்து கௌதம் வந்து இப்போ என்ன எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டான், கௌதம் இலக்கியா விட்டு பிரியறதுக்கு தயாராகிட்டான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகிக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அதாவது கௌதம் இருந்துட்டு வேற வழியே கிடையாது, இந்த இடத்துல இலக்கியாவை காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி இந்த பைரவிக்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் சரணடைகிறது தான், அதாவது காம்ப்ரமைஸாக போகிறது தான். அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் அதாவது கௌதம் வந்து இப்போ என்ன முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இங்கேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு, அதாவது அந்த பைரவி கிட்ட பேசுறதுக்காக வந்து இப்போ என்ன கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து இப்போ என்ன இப்போ நம்ம அதாவது ஜானகி இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கும் பயங்கரமான ஒரு விஷயத்த வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஏற்கனவே இலக்கியாவும் கௌதமும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அவ்வளோ பாடுபட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்னடானா இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை விட்டு பிரியறது தான் ஒரே வழி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, கௌதமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒத்துக்கிட்டு இப்போது சம்மதம் சொல்கிறதுக்காகவும் நான் கொடுக்குற பத்திரத்தில் சைன் போடுறதுக்காகவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கௌதம் இங்கே வந்துட்டு இருக்கான், என்ன கொஞ்ச நேரத்துக்கு இங்கே வந்துருவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம ஜானகிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, கௌதமா இப்படி ஒரு முடிவை எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம கௌதமும் மாஸ் என்ட்ரி கொடுத்து பைரவிமா நான் அதாவது நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்குறேன், எனக்கு இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றினா போதும், இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருந்து கஷ்டப்படுறதை விட வேற வழியே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவளை வந்து கைவிட்டுறேன், அதாவது அவளை வந்து பார்த்தீங்கன்னா நான் மறந்துடுறேன், ஆனால் அவளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்துருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியா வந்து வெளியே சுதந்திரமாக இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஜானு, இதுக்கு மேலே எனக்கு வேற வழியே தெரியல, இந்த ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கணும் அப்படின்னா, அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நான் செஞ்சால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஒரு வழி மட்டும்தான் இருக்குது, வேற வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து இதுக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. நம்ம ஜானகி வந்துட்டு கௌதம் என்னப்பா பேசிட்டு இருக்க நீ இல்லாமல் இலக்கியா இல்லை, இலக்கியா இல்லாமல் நீ இல்லை, அப்புறம் எப்படி இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ, உனக்கு எல்லாமே புரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா உன்னை விட்டு போறதுக்காக ட்ரை பண்ணப்பவே நீ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திரப்பட்ட கோவப்பட்ட, இப்போ நீ வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போறதை நினைச்சா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட மாட்டாளா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கௌதம் ஒரு கணக்கு போடாம இது எதையுமே செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிளான் வச்சிருப்பாங்க.
நம்ம இலக்கியாவை வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை நார்மலாக முடிச்சுக்கலான் இருக்காரோ, இல்லை அப்படின்னா இவங்களை திசை திருப்பிட்டு கடைசியில் ஆதாரங்கள் எல்லாத்தையுமே தேட போகிறாங்களோ அப்படின்ற மிகப்பெரிய டவுட் இருந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.